PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் மாநகர காவல் டிஜிட்டல் முறையில் இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. 2-3 நாட்கள் தான் ஆகுது ரிலீஸ் பண்ணி. இந்த திரைப்படம் சென்னையில் ரிலீஸ் செய்யப்பட்டது டிஜிட்டல் முறையில். 1991ஆம் ஆண்டு கேப்டன் விஜயகாந்த் சும்மா எம் தியாகராஜன் இயக்கத்தில், சுபாஷ் சந்திர இயக்கத்தில் மற்றும் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் பலரும் நடித்திருப்பார்கள். லட்சுமி, ஆனந்த்ராஜ் போன்ற வில்லத்தனத்தை காமிச்சிருப்பார். இந்த திரைப்படம் மிக சிறந்த ஒரு திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பிரதமரை காப்பாற்றுற மாதிரி தான் அந்த படத்தோட சீனு, கிளைமேக்ஸில் வர எல்லாமே ஃபைட்டு எல்லாமே தூள் கிளப்பியிருப்பார். இந்த திரைப்படத்தை அன்று பார்த்தீங்கன்னா 170 நாள் கடந்து 180 நாள் கிட்ட ஓடி வெள்ளி விழா கொண்டாடிய, சில்வர் ஜூப்ளின் கொண்டாடிய மிக சிறந்த திரைப்படமாக மாநகர காவல் திரைப்படம் அன்றைய டயத்தில் பாக்ஸ் ஆஃபீஸில் வசூலை அள்ளி கொடுத்த திரைப்படம் தான் மாநகர காவல் என்றதுக்கு. அந்த தீ மியூசிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிங்டோனுக்கு பொறுத்த வரைக்குமே மிக சுலபமாக இருந்தாலும் அற்புதமாக அமையும். அந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடந்து வரும் அந்த என்ட்ரி சீனெல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு வரும்போது டடடான் டடான்னு அந்த ஒரு சீன்லாம் இருக்க வரைக்கும் எல்லோருக்குமே பார்க்கும். இப்போ நீங்கள் அவளுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நம்ம திரைப்படங்கள் இப்போ இந்த திரைப்படம் வெளியிட்டிருக்கிறாங்க. உதயம் தேட்டரு மற்றும் பல்லாவரம் போன்ற பல ஒரு 7 தேட்டரில் சென்னையில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கட்டாயம் இந்த திரைப்படத்தை பார்க்கணும் விரும்பினா சென்னை வந்து பாருங்கள். இந்த சண்டே இந்த ஒரு 10 நாள்கிட்ட அந்த திரைப்படத்தை ஓட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இந்த திரைப்படத்தை பார்க்கணும் ஆவலோட இருக்கும் ரசிக பெருமக்களும், பட்டி தொட்டியில் இருக்கும் கிராமப்புற ரசிகர்களும், 90s மேலே உள்ளவங்களும் சரி, அதுக்கு முன்னாடி உள்ளவங்களாம் பார்த்துருப்பாங்க. அதுக்கு அடுத்து உள்ளவங்க 95ல் பிறந்தவங்க எல்லாருமே பார்க்கலன்னா இந்த திரைப்படத்தை நீங்கள் திரையில் பார்க்கலாம். ஏன்னா அப்படி ஒரு தும்சம் பண்ணியிருப்பார். ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா லெக் ஃபைட்டு அப்படி பண்ணியிருப்பார். இந்த மாநகர காவல் ஃபைட் சீனை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சீக்வன்சியாக ஒரு ட்விஸ்டாக தான் இருக்கும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. விஜயகாந்த் அவர்கள் கேர் ஸ்டைலும் அந்த ஸ்டைலு சும்மா அவர்களுக்கும் இந்த பாட்டுலாம் பார்த்தீங்கன்னா வண்டிக்கார சொந்த ஊர் மதுரைங்கிற பாட்டு எல்லாமே பட்டையை கிளப்புற அளவுக்கு இருக்கும். திரையரங்கில் பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ஒரு வசூலை கொடுத்தது 1990ல் 91ல் இந்த திரைப்படம். அதே மாதிரி இப்பவும் பார்த்தீங்கன்னா திரையிட்டிருக்காங்க. ரசிகர் பெருமக்களும் தினம் வருகிறார்கள். இந்த திரைப்படத்திற்கு அனல் பறக்கிற விசிலெல்லாம் அடிக்கிறாங்க. பயங்கரமாக இருக்குது திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும். நீங்கள் திரையில் பாருங்கள், அப்போ தான் தெரியும் ஐயோ டிவியில் போட்டிருக்கா அப்படிங்கிறது. நீங்கள் திரையில் மாநகர காவலை பாருங்கள், அற்புதமாக இருக்கும். இதே போல் பல திரைப்படங்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. டிஜிட்டல் முறையில் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் உருவாகிய மாநகர காவல் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மிக சூப்பராக இருக்குது. திரையில இருந்து பாருங்கள். பார்க்காதவங்களாம் பாருங்கள். இந்த 20 கிட்ஸ்லாம் இப்போ பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த திரைப்படத்தை திரையில் பார்க்குறதுக்கு அப்படி தும்சம் பண்ணியிருப்பார். ஃபைட் சீன் லாஸ்ட் கிளைமேக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ மாசாக பண்ணியிருப்பார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த லெக் ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னம்பலத்தை கூட பண்ணுற சீன்லாம் திரையில் பார்த்தா அப்படி ஒரு பிரமிக்க வைக்கிறது இருக்கும். இந்த சீனை திரையில் பார்ப்பதற்கு லெக் ஃபைட்டு கேப்டனோட ஆக்ஷனால் கலந்த மாநகர காவல் திரைப்படத்தை பார்ப்பதற்கு ரசிகர்கள் காத்து கொண்டிருங்க. சென்னையில் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மற்ற பட்டி தொட்டி இடங்கள்லாம் பல இடங்கள்லாம் முக்கியமான இடங்கள்லாம் ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த திரைப்படத்தை திரையில் பார்க்கவங்க சென்னை வந்து பார்த்துக்கோங்க. எல்லா இடங்களிலும் இந்த திரைப்படம் ஓடுகிறது. மிகப்பெரிய ஒரு வெற்றி.